நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan யூடியூப் சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென்னையில் வந்து வாடல் வந்து மிகப்பெரிய இதாக இருக்குதுங்க. வாடல் நோயின் தாக்கம், வாடல்னு சொல்கிறோம், ரூல் கோசுன்னு சொல்கிறாங்க, நிறைய கள்ளிப்பூச்சி, இது மாதிரி நிறைய தொந்தரவுகள் இருக்குதுங்க. இது எல்லாமே இன்றைக்கி வந்து தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை அழிக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்குதுங்க. அழிஞ்சு போயிட்டு இருக்குதுங்க. என்ன இன்றைக்கி ஒவ்வொரு விவசாயியும் நேற்றுக்கு பார்த்தங்க, பல்லடத்துக்கு பக்கத்தில் ஒரு விவசாயி மரத்தையவே வெட்டி வெளியே அப்புறப்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி நியூஸில் பதிவு போட்டிருந்தாங்கங்க. இது மாதிரி எல்லாம் சூழ்நிலை இருந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து தீர்வு வந்து கெமிக்கலில் இன்றைக்கி வரைக்கும் தீர்வு இல்லைங்க. நம்ம இயற்கை முறையில் இதுக்கு தீர்வு 100% கொடுக்குறோங்க, தீர்வாகுது. அந்த மாவு பூச்சி, ரூல்கோஸ் ஈ, அந்த வாடல், இது எல்லாமே நிவர்த்தி ஆகுதுங்க. அதுக்காகத்தான் நம்ம இது பார்த்திங்கன்னா காப்பு அப்படியே குறைஞ்சிருங்க ஃபுல்லாக. இங்கே பாருங்க, மரம் அப்படியே பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், குருத்து வரைக்கும் போயிடுச்சு. இப்போ குருத்து மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது, மீதியெல்லாம் அப்படியே வாடிருச்சுங்க. நான் பாருங்க, தோப்பு பூராமே எல்லாம் இது மாதிரி நிறைய இங்கே பாருங்க, அதனுடைய தாக்கம், எச்சங்கள், அந்த வெள்ளை தாக்கம், அந்த இது எப்படி இருக்குதுன்னு பாருங்க. மாட்டையே அப்படியே கரையேர்னு ஆகிப்போச்சுங்க. அதனுடைய இது உங்களுக்கு கண் கூட அந்த பச்சையுமே ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு இல்லாமல் அங்கே பாருங்க, அப்படியே அந்த எச்சங்கள் தான் மட்டை பூரா இருக்குது. மேலே வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் எப்படி எப்படி கரையேர்னு இருக்குதுன்னு உங்களுக்கே கண் கூட தெரியும். அந்த பச்சையத்தை பூரா சாப்பிட்ருதுங்க. அங்கே பாருங்க, அப்படியே மரமே மஞ்சள் அடிச்சிருச்சுங்க. அடி மட்டை பூரா அப்படியே காஞ்சிருச்சு, அடி மட்டை பூரா இதாயிருச்சு. மேலே குரம்பியே நிற்கலைங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். குரம்பு நிற்காதுங்க, அவ்வளோதான். காப்பு அப்படியே இதாயிருங்க, மரம் அவுட் ஆயிருங்க. எல்லா மரம் அப்படி தான் இருக்குங்க. எந்த அளவுக்கு இருக்குதுன்னு அவங்க தோட்ட உரிமையாளரை கேட்டு தெரிஞ்சுக்குவோங்க. மாமா வணக்கங்க மாமா.
வணக்கம் மாப்பிள்ள.
இதுக்கு என்னதான் நீங்கள் தீர்வு பண்ணுனீங்க?
இது வரைக்கும் எந்த தீர்வும் பண்ணலைங்க. அதாவது ஆர்கானிக்கு இருந்தாலும் சரி, இயற்கையாக இருந்தாலும் சரிங்க, இது வரைக்கும் எந்த விதமான ஒரு தகவலுக்கு நாங்கள் சேகரிக்கலைங்க, அதுக்கு வைத்தியம் பண்ணல.
சரிங்க, ஏங்க இதை இது மாதிரி விட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி?
அதான் அழிஞ்சு வாழ்வாதாரம் ஒவ்வொன்றும் அழிஞ்சிக்கிட்டு தான் வருது. விவசாயத்தினுடைய வாழ்வாதாரம் தென்னை மரம் தான்.
சரிங்க.
தென்னை மரமே அழியுதுன்னா மாதிரி என்ன தான் பண்ணுறது சொல்லுங்கள்.
அரசாங்கமாவது உடுமலைப்பேட்டை பொள்ளாச்சியெல்லாம் அழிஞ்சிக்கிட்டே வருதுன்னு தகவல் கேட்குறோம். நாங்கள் நேரில் பார்க்கல.
சரிங்க.
அந்த ஏரியாவெல்லாம் பூரா எல்லாம் பூஞ்சானம் விழுந்து எல்லாம் மரத்தையே பூரா காய்ச்சி வேரோடு அறுத்துக்கிட்டு இருக்காங்கிறாங்க.
இதுக்கு வந்து இதுக்காக தான் இப்போ நான் ஒரு முழுமையான தீர்வு கொடுக்குறதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கிறேங்க.
சரிங்க
அது 100% தீர்வும் 48 மணி நேரத்தில் தீர்வு கிடைக்குதுங்க.
சரிங்க சரிங்க.
அது ஒரு பதிவும் வீடியோ போட்டிருக்கிறேங்க. இங்கே இதனால தான் இந்த நோய் தாக்கம் வந்ததுனால தான் மரத்தினுடைய காப்பு சுத்தமாக இதானதுங்க.
குறும்பையே பூரா கொட்டி போயிருதுங்க. எப்படி காய்க்கு பாரு, குறும்பா இருக்குது எப்படி கிடக்குது இந்த மரத்துலெல்லாம் மட்டை எப்படி தாக்கா இருக்குது, குறும்பா இருக்குது எப்படி கிடக்குது.
இந்த பாருங்க, பாருங்க, அப்படியே குரம்பியே நிற்கிறது இல்லைங்க.
தண்ணி ஒரு நாட்டு ஒரு நாள் பாயுதுங்க இந்த குழம்புக்கு. தண்ணி பிரச்சனையே இல்லை.
தண்ணி வந்து தண்ணி பிரச்சனையே இல்லைங்கிறீங்க. ஆனால் வந்து இதுக்கான தீர்வு இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் எந்த முன்னெடுப்புமே செய்யலைங்க.
சரிங்க, அதான் எல்லா பக்கமும் காய் இருக்கிறாங்க. நான் வந்து நம்ம
நம்மளும் எல்லாரும் சொல்கிறாங்க, நம்மளும் அதே மாதிரி விட்டுருவோம் அப்படின்னு நீங்கள் எந்த இதுவும் பண்ணல. இது வந்து தவறானதுங்க. எல்லாருமே நம்ம அதனுடைய இதுதான் இது மாதிரி மோசமாகிறதுக்கு காரணம். அதுக்கு முன்னெச்சரிக்கையான நடவடிக்கை நம்ம தடுப்பு செஞ்சிருந்தோம்னா மரம் இந்த அளவுக்கு போயிருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு அப்படியே நல்லாவே தெரியுங்க.
நல்லா நிரந்தரமாக தெரியுது.
அதான் அப்படியே அடியில் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளையி எந்த அளவுக்கு ஒட்டி இருக்குது அப்படிங்கிறது இதாக பாருங்க, உங்களுக்கு கண் கூட காமிக்கிற பாருங்க. இந்த வெள்ளையி வந்து அப்படியே பச்சையத்தை பூரா உறிஞ்சிடுதுங்க.
ஆமாம் ஆமாம்.
இதை உறிஞ்சதுனால தான் அதனுடைய எச்சங்கள் தான் அந்த அடிமட்டையில் பூரா கரையேறுன்னு அப்புறதுக்கு காரணம். அப்போ என்ன ஆகுதுங்க, ஒளிச்சேர்க்கை சுத்தமாக நடக்கிறது இல்லைங்க. அப்போது மரம் வந்து ஆரோக்கியம் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படுதுங்க. எப்படி ஒரு மனிதனுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னா நம்ம எதுவும் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ணலன்னா அப்படியே அவனுடைய ஆரோக்கியம் குறைஞ்சு மரணம் அடைகிறானோ அதே மாதிரி தான் மரங்களுக்கும்ங்க. மரங்களும் அதே சூழ்நிலை தான். இது பார்த்திங்கன்னா நல்லா தெரியும். நல்லா ஜூம் எப்படி அந்த மரம் பூரா எல்லா ஒரு மரத்தில் சுற்றி தோகை எத்தனை தோகை இது மாதிரி இருக்குதுன்னு பாருங்கள். அடிமட்டை எல்லாமே உங்களுக்கு எல்லாமே அந்த வாடல் வந்து ஒளிச்சேர்க்கை நடைபெறாமல் அப்படியே பூராமே போயிருச்சுங்க. மேலே குருத்து வரைக்கும் கிட்டத்தட்ட போயிருச்சு எல்லாம். பார்த்தீங்கன்னா இன்னும் 1 2 3 மட்டை, 3 மட்டை தான் அந்த பச்சையும் இருக்குதுங்க. இது அது எல்லாம் மேலே வரைக்கும் போயிருச்சுன்னா அவ்வளோ மரம் முடிஞ்சதுங்க, அவ்வளோதான். இதுதான் இதனுடைய நிதர்சனமான உண்மை. ஆனால் இதுக்கு வந்து அரசு முழுக்க முழுக்க முன்னெடுப்பு செஞ்சு பண்ணால் இது வந்து விவசாயிகளை காப்பாற்ற முடியுங்க, தென்னை விவசாயிகளை. இல்லைன்னா தென்னை விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்படுவாங்க. இதுக்காகத்தான் நான் இப்போ வந்து ஒரு 48 மணி நேரத்தில் தீர்வு கொடுக்குற மாதிரி இயற்கை இடுபொருள் என்னுடைய சொந்த தயாரிப்பு ரெடி பண்ணியிருக்கிறேங்க. அது ரிசல்ட்டு கண்கூட எல்லாருமே விவசாயிகள் பார்த்துருக்காங்க, பயனடைஞ்சிருக்காங்க. அதனால் இதை வந்து எல்லா விவசாயிகளுக்கும் நான் கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கேன். அரசு ஒத்துழைப்பு செஞ்சதுன்னா ட்ரோன் மூலியமாகவும் நான் ஸ்ப்ரே பண்ணி கொடுக்குறதுக்கு தயாராக இருக்கிறேங்க. அது மாதிரி செஞ்சால் ஓரளவுக்கு விவசாயிகளை காப்பாற்ற முடியுங்க. அதனால் தென்னையும் காப்பாற்ற முடியும், அந்த தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரத்தையும் காப்பாற்ற முடியுங்க. அதனால் இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லா தென்னை விவசாயிகளுக்கும் போய் சேர்கிற அளவுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு வகையில் எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா விலையும் குறைவு, பயன்படுத்துகிறதும் எளிதுங்க.
மரமும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி நிறைய விவசாயிகள் மரத்தை வெட்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. அதனால் அதையெல்லாம் தவிர்த்து இதுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்க நான் தயாராக இருக்கிறேங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயம் செய்வோங்க, இயற்கையை பாதுகாப்போங்க, தென்னை விவசாயிகளையும் பாதுகாப்போங்க. அதனால் எல்லாருமே இதை ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லா விவசாயிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.